Good morning, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம் மிஸ்டர் ராமசாமி. உங்களை ரொம்ப, அதாவது காலை ஏர்லி மார்னிங்ல வந்து உங்களை வந்து ஜூம் மீட்டிங்ல சந்திக்கிறதுல வந்து மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஹாப்பியா இருக்குது. ஏன்னா நம்ம காலையில நிறைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இதுல முக்கியமா வந்துட்டு நம்ம மனிதனுடைய அடிப்படை, அதாவது அடிப்படையிலேருந்து நம்ம தொடங்குவோம். Always foundation is very important. நம்ம என்னதான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த பில்டிங் கட்டுறதுக்கு வந்து நம்ம ஃபவுண்டேஷன் போடுவோம் இல்லைங்களா? அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருந்தால் தான் நீங்க டால் பில்டிங் எப்படி இருந்தாலும் அது நிற்கும். நீங்க அது மேல எத்தனை ஸ்டோரி பில்டிங் கட்டினாலும் அது ஸ்ட்ராங்கா நிற்கிறதுக்கு நம்மளுடைய அடிப்படை வந்து மிக மிக அவசியமானது. இது எல்லா எக்ஸாம்பிளும் சொல்லலாம். நம்ம பெரிய மேத்தமேட்டிக்ஸ்ல நீங்க புலியா இருந்தாலும் முதல்ல பிளஸ் மைனஸ் ஜீரோல இருந்து தான் ஆரம்பிப்போம். ஸோ இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்திற்கான அடிப்படை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய செல்ஸ். அதாவது நம்ம மனிதனுடைய உடல்ல நூத்தி இருபது ட்ரில்லியன் செல்ஸ் இருக்கிறதாக வந்து கூறப்படுகிறது. இந்த நூத்தி இருபது செல்ஸ் வந்துட்டு அதனுடைய லைஃப் டைம் இருக்கும். அந்த லைஃப் டைம்ல வந்து அது தானா இறந்துரும், சில செல் தானா வளரும் இப்படின்னு இருக்கும். ஸோ என்னுடைய நாலேஜ் படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செல் உருவாகுதுன்னா ஃபர்ஸ்ட் அமீபாவை தான் சொல்லுவோம். அமீபாவிலிருந்து உருவாகி இந்த multiple cells become will become an tissue. The multiple tissues will become an organ. The multiple organ will become an நம்மளுடைய வந்து ஒரு சிஸ்டம், நம்மளுடைய system multiple system will become an human body. இதுதான் வந்து செல்களினுடைய அடிப்படை தன்மை. இப்ப இந்த செல்களை வந்து நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கணும். அதாவது ஒவ்வொரு செல்லும் ஆரோக்கியமா இருந்தா மனிதனுக்கு வந்து இயற்கையான ஆரோக்கியம் கிடைக்கும். இப்ப இந்த செல்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஒரு ஆரோக்கியமா வைத்து வைத்துக் கொள்ள முடியும், இதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய நாலேஜை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்.
ஆ, மிக்க நல்ல விஷயம்தான் கேட்டிருக்கீங்க. இப்போ நீங்களும் டிகே Tk Health Tips மூலமாக மக்களுக்கு தொடர்ந்து நல்ல விஷயம் சொல்லிட்டே இருக்கீங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ப்ரோக்ராம் இருக்கு. அதாவது ஆரோக்கியம் அப்படிங்கன்னு பேசும்பொழுது நம்ம ரொம்ப டீப்பாலாம் போய் பேசிட்டு இருந்தான்னு வைங்க, அதெல்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். காரணம் என்ன, பல விஷயங்களை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு செல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அவ்வளோ பார்க்க முடியும்.
உண்மை உண்மை.
பட் நான் சில விஷயங்கள் பேசிக்காக என்னுடைய கடந்த பதினஞ்சு வருஷம் ஆரோக்கியத்துறையில் சில பேசிக்காக மக்கள் எங்கே மிஸ் பண்ணுறாங்கிறது புரிஞ்சதுனால அந்த இடத்த நான் தொட்டு காட்ட போகிறேன்.
ம். ஓகே,
முதல்ல ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடல், மனம் ரெண்டை சேர்ந்தது ஆரோக்கியம். நம்ம மனசை பற்றி பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது உடல் அப்படிங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி செல்களால் ஆனது. ஒரு எப்படி ஒரு வீடு நம்ம வந்து இப்போ பார்க்கும்போது வீட்டை பார்த்தீங்கன்னா மணல்களால் ஆனதுன்னு சொல்லுவேன், செங்கல்களோடு சொல்ல மாட்டேன். ஏன்னா செங்கலும் மணலால் ஆனது தான். அப்போ ஒரு மணல் துளி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பல மணல் துளிகள், கோடிக்கணக்கான மணல் துளி தான் உங்க வீடு.
கண்டிப்பா. ம். ஓகே,
இந்த மணல் துளியினுடைய ஒரு ஆரோக்கியம், அதனுடைய ஒரு நிலைப்பாடு தான் உங்க வீட்டினுடைய ஆரோக்கியம். அதனால நம்ம ஹியூமன் பாடியை பத்தி பேசும்போது ஒரு வீட்டை நீங்க பார்த்து பேசுன மாதிரியே பேசலாம்.
சரி சார்.
வீடும் ஒரு வீடு ஒரு கோயில் தான், இந்த உடம்பும் ஒரு கோயில் தான். அந்த வகையில
கோயில் தான். உண்மை உண்மை.
நல்ல வார்த்தை.
இந்த செல்லை வந்து நாம பார்க்கும்போது முதல்ல வந்து செல்லை பத்தி ஏங்க பார்க்கணும் அப்படின்னா, செல்லுடைய ஆரோக்கியம் தாங்க உங்களுடைய ஆரோக்கியமே.
ம்.
அப்ப செல்லு ஒவ்வொரு ஒரு செல்லை நீங்க ஆரோக்கியப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்க உடம்புல இருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி நூத்தி இருபது ட்ரில்லியன் செல்லையும் ஆரோக்கியப்படுத்த முடியும். அப்ப இந்த மாதிரி விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, செல்லுடைய வேலை என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஓ! ஆ. ஓகே.
வேலை என்னன்னு தெரிஞ்சாதான் சார் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஒரு கம்பெனி மேனேஜருக்கு அதிகமாக சம்பளம் கொடுக்குறாங்க, அங்கே வேலை செய்யற தொழிலாளிக்கு கம்மியாக சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அது அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அப்போ நீங்கள் செல்லுடைய வேலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க.
ம்.
செல் தான் உங்களுடைய கட்டும அமைப்பு.
ம்.
செல்களுக்கு நீர் அதாவது குலை நிலை குலைஞ்சிருச்சுன்னா நீங்கள் நிலை குலைஞ்சிருவீங்க, நிற்க முடியாது, உட்கார முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஒரு என்னன்னா ஒரு பிண்டம் மாதிரி நம்ம உருகிருவோம். அப்போ செல்லுடைய நிலைப்பாடு ஒண்ணுக்கு ஒன்று அது இணைஞ்சிருக்கக்கூடிய முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அப்போ கட்டமைப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது செல்கள். அப்போ இந்த செல்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான் வந்து சிஸ்டமாக இருக்குது அப்படின்னா, உடம்புகளுடைய பன்னெண்டு சிஸ்டத்துடைய அமைப்பே என்னென்ன செல்களின் அடிப்படை தான்.
அடிப்படை. கண்டிப்பா.
செல்லு வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு, நீங்கள் சுவாசிக்கிற காற்று எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இயக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த சக்தியை கொடுக்குது, வெப்பத்தையும் கொடுக்குது. ஓகேங்களா?
ம்.
அடுத்து நீங்கள் சாப்பிட்றது ஏற்படக்கூடிய கழிவுகள் இருக்கு இல்லையா, கழிவுகளை சூப்பராக நீக்குது.
ம்.
நீங்கள் காலையில் இப்போ கழிவு நீக்கம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது ஒவ்வொரு செல்லுடைய கழிவு நீக்கம்னு புரிஞ்சுக்கணும். நம்ம யூரின் போகிறோம், செல்லுடைய கழிவு நீக்கம் தான். அப்போ செல்கள் கழிவு நீக்கம் பண்ணுது. டூப்ளிகேஷன் சொல்லக்கூடிய நம்ம எப்படி குழந்தை பெற்றுக்கிற மாதிரி அது செல்கள் வந்து ரீப்ரொடியூஸ் ஆகும், புது செல்களை உருவாக்கும்.
ம்.
அது தவிர செல்களில் ரிசெப்டர்ஸ் இருக்கும், சிக்னல் கொடுக்கும். ஒரு சிக்னல் எடுத்துக்கிட்டு இன்னொரு சிக்னல் கொடுக்குற வேலையை செய்யக்கூடிய சில செல்கள் நகரும், நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள்லாம் நகரும். அப்போ இந்த மாதிரி எல்லா இயக்கமும் சிறப்பாக நடக்கணும், ஒவ்வொரு செல்லும் சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா அது அதே மாதிரி இன்னொரு விஷயம், செல்லில் வந்து டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய நம்ம பாரம்பரிய மூலக்கூறு இருக்கு.
ம்.
ஸோ உங்கள் பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியது செல்லுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த செல்லுடைய இயக்கத்தை சிறப்பாக நடத்தணும் அப்படின்னா அதுக்கு என்ன உணவு தேவை பார்த்துக்கணும்.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் சாப்பிடாம வேலைக்கு வருவீங்களா? காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்க, மதியம் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றீங்க இல்லையா?
கண்டிப்பா முடியாது.
மதியம் லஞ்ச் டைம், காலையில் வந்துட்டு மதியம் லஞ்ச் டைம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா வேலை செய்ய மாட்டீங்க, டயர்ட் ஆயிடும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு செல்லுக்கும் உணவு தேவைப்படுங்க நம்ம புரிஞ்சிட்டோம் இல்லையா?
டயர்ட்.
அந்த உணவு எப்படி இருக்கணுங்கிறது தான் இப்போ சிக்கலே.
ம்.
நம்ம கண்ட கூட சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு விளாசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் செல்லுக்கு என்ன அடிப்படை உணவு தேவை, எது கொடுத்தா செல்லு நல்லா வேலை செய்யணும்னு புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர், இந்த கெட்ட எண்ணெயில் உருவாக்கக்கூடிய இந்த வடை, போண்டா, பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, ரைட்டா?
ஓகே. ம்.
So செல்லுக்கு முக்கியமாக தேவை கார்போஹைட்ரேட்.
correct.
அதாவது நம்ம என்ன சொல்றோம், மேக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீனு, கொழுப்பு, இந்த மூணு முக்கியம். அது தவிர
அதாவது இது வந்து பேலன்ஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம்.
ஆமா,
அதாவது ஒன்லி ஃபார் not இப்போ இந்த கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்டா தான் டயபெட்டிக்ஸ் வருது அப்படின்னு சொல்றோம். ஆனா கார்போஹைட்ரேட்ஸ் தேவை. ஸோ நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா balanced food, the equal amount of carbohydrates, equal equal amount of protein, equal amount of all the nutrients, இதெல்லாம் அமைந்தது தான் வந்து நம்மளுடைய பேலன்ஸ்.
தேவைதான். ஆமா, கட்டாயமா. சார், இதை நான் எடுத்துக்காட்டா சொல்றேன். நீங்க இட்லி இட்லி வீட்டில் அவிக்கிறீங்க இல்லையா? அப்போ அதுக்கு வந்து அரிசி எவ்வளவு, உளுந்து எவ்வளவு, ஒரு காம்போசிஷன் போட்டு தானே பண்றீங்க.
ஆமா,
செல்லு கூடனா க இட்லி கட்டியாயிருது இல்ல?
கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த மாதிரி குஷ்பு இட்லி மாதிரி உங்களுக்கு வேணும்னா காம்போசிஷன் நல்லா இருக்கிற மாதிரி தான். அப்போ உணவு மேக்ரோ நியூட்ரிஷன்ல இந்த மூணும் ஒரு பேலன்ஸாக இருக்கணும்.
ஓகே. ம்.
அது தவிர இதெல்லாம் சிறப்பாக இயக்கணும் அப்படின்னா விட்டமின் மினரல் சொல்லக்கூடியது மைக்ரோ நியூட்ரியன் சொல்லுவோம். கொஞ்சம் தான் வேணும். இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியில் எப்பயும் பாருங்க, கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றுவாங்க, பெட்ரோல் ஊற்றிட்டு கூட ஆயில் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரிஷனும் தேவை நம்ம உடம்புக்கு.
ம்.
விட்டமின்ஸ், மினரல்ஸு, இந்த பைட்டோ நியூட்ரியன் சொல்லுவோம், தாவரங்கள் இருக்கக்கூடிய சத்துக்கள், அமினோ ஆசிட்டு, எப்படியெல்லாம் பேசக்கூடியது, எசென்சியல் ஃபேட்டி ஆசிட் இத்தனையும் பேசுவோம் இல்லைங்களா?
ம்.
இப்போ இத்தனையும் கலந்த ஒரு உணவு இருந்தால் செல்லு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு செல்லு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு நல்ல பவர்ஃபுல் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னு வைங்க, செல்லுல அப்படியே டான்ஸ் ஆடுறதை நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
இந்த செல்லு நல்லா டான்ஸ் ஆடிச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்குது செல்லுன்னு அர்த்தம். எப்போ செல்லு டான்ஸ் ஆடாகாம, இப்போ ஒரு டீமில் பாருங்க, எல்லாரும் சந்தோஷமா ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஆள் மட்டும் எங்கேயோ.
ஓ, அப்ப செல்லுல டான்ஸ் ஆடுன்னு சொல்றீங்களா? எல்லாமே டான்ஸ் ஆடணும்.
ஆமாம் சார், நீங்கள் மைக்ரோ அந்த இதில் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி, இப்ப இதுக்கு ஒரு அப்ப மனிதன் வந்து மியூசிக்கை போட்டு இப்ப இந்த சாட்டர்டே நைட்ல எல்லாம் பார்ட்டி எல்லாம் போயிட்டு மக்கள் டான்ஸ் ஆடுறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அப்ப உடலும் டான்ஸ் ஆடும்போது நம்ம செல்ஸும் சேர்ந்து டான்ஸ் ஆடும்.
ஆமாம், சந்தோஷமா இருந்தால் செல்லு டான்ஸ் ஆடும்.
இப்ப டான்ஸ் ஆடுறது நல்லதுதான்.
கரெக்டுங்க. நீ சந்தோஷமா இருந்தா அதான் சார், இசை கேட்டால் புவி அசைந்தாடும்.
<laughs>
புவி மட்டும் இல்லை, மனிதன் ஆடுறோம் இல்லையா?
ஓகே. ஆ.
அதனால உங்க உடம்பு வந்து இசைவாக இருக்கும்போது அது டான்ஸ் ஆடும்.
ம்.
இசைவு அப்படின்னா ஆரோக்கியமானு வச்சுக்கலாம். இசைவு என்றால் ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
அப்ப செல்லுக்கான இசைவான உணவு, செல்லுக்கு தேவையான உணவு, அதான் மருந்து அதிகாரத்தில் சொல்றாங்க இல்லையா, இந்த செல்லுக்கு வேண்டிய உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே. ம்.
அப்போ இந்த சொன்ன மாதிரி விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்ம கார்போஹைட்ரேட் தான் ஓவரா எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ புரோட்டீன் உணவு ரொம்ப ஷார்ட்டேஜ் மக்களுக்கு, அதுதான் பல நோய்களுக்கு அடிப்படை காரணம்.
ஆமா. ம்.
ரெண்டாவது விட்டமின் மினரல் ஷார்ட்டேஜ்.
ம்.
இப்போ இந்த ரெண்டையும் நீங்க சிறப்பாக எடுக்கணும் அப்படின்னா துணை உணவுகள் தேவைப்படும். நீங்க எல்லாமே வந்து உணவுல எடுக்க முடியறதில்ல, துணை உணவு தேவைப்படும்.
ஓ!
அந்த மாதிரி நல்ல ஒரு அற்புதமான புரோட்டீனும் அற்புதமான விட்டமின் மினரல் கலவை வேணும் அப்படின்னா நம்ம சப்ளிமெண்ட் எடுக்கிறது தவறே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. தவறு இல்ல. ஓகே.
ஸோ அதை ஈடுகட்ட
சார், இப்ப இந்த சப்ளிமெண்ட்னோடனே எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்ப நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஆயிரம் கம்பெனி வர்றாங்க தினசரி. அப்ப நம்ம நல்ல சப்ளிமெண்ட் அப்படிங்கறத வந்து எப்படி தேர்ந்தெடுப்பது?
சார், நல்ல சப்ளிமெண்ட் அப்படின்னா நீங்கள் முதல்ல நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுக்கணும் சார். ஒரு நல்ல நிறுவனம், அது வந்து மார்க்கெட்டில் வந்து பத்து இருபது வருஷமெல்லாம் அந்த துறையில் இருக்கணும்.
ஓகே. ஆ.
அவங்க வந்து சர்வீஸாக பண்ணணும்.
ஓகே.
அதாவது விற்பனைங்கிறத மட்டும் வச்சுக்காம மக்களுக்கு நல்ல உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செய்யக்கூடியதாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி நிறுவனத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தால போகிறோம்.
Very good, very good.
அந்த நிறுவனத்தினுடைய பொருட்கள் எல்லாமே சரியாக தான் இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் மார்க்கெட்டில் போய் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா நீங்கள் எதை வாங்குறீங்கன்னு நமக்கே தெரியும். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாலும் ஒரு துணி எடுக்கனாலும் எந்த கடைக்கு போகிறீங்க?
சரி.
ஸோ ஆமாம்
அதனுடைய ஆமா, அதனுடைய டீட்டெயில், கம்பெனி என்ன, பிராண்ட் என்ன, அதனுடைய கேட்லாக்ல என்னென்னலாம் பொருள் இருக்குது, என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குது.
ஆமாம், அவங்க சர்டிஃபிகேட் என்ன, எத்தனை வருஷமா அவங்க மார்க்கெட்டில் இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்தா நிச்சயமா அந்த கம்பெனியில் ப்ராடக்ட் வாங்கலாம் சார்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் இப்போ டிகே டிகே டிப்ஸ் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நம்ம கீழே அந்த வீடியோ கீழே லிங்க்ஸ் நம்ம கொடுத்து அதன் மூலமாக நல்ல ப்ராடக்ட் கொடுக்கலாம்.
ப்ராடக்ட் வாங்க. ஒரு நல்ல கம்பெனி. ஸோ நீங்க என்ன சஜஸ்ட் பண்றீங்க சார்? என்ன கம்பெனி நீங்க சஜஸ்ட் பண்றீங்க?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மார்க்கெட்டில் எல்லா ப்ராடக்ட்டையும் பார்த்ததுல ரைட்டா இந்த விட்டமின் மினரல் ஆகட்டும் புரோட்டீன் பவுடரும் நமக்கு வாங்கக்கூடிய தகுதியில் நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடியது ஃபோர் லைஃப் ரிசர்ச்சினுடைய ஒரு நியூட்ராசைக் வெண்ணிலா அப்படிங்கிறது.
சரி. ம்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அது சாப்பிட்றதுக்கு சுலபமாக இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் கடினமாக, அதாவது ப்ராசஸிங் கடினமாக இருந்தாலும் அதை வந்து டேஸ்ட் இல்லைனாலும் மக்கள் சாப்பிட மாட்டாங்க.
சரி, சரி. ஓகே. ம்.
அப்போ ப்ரோட்டீன் பவுடரில் டேஸ்ட்டும் ரொம்ப முக்கியம்தான்.
ம்ஹ்ம்.
அப்போ கலக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
அப்படி பவுடரை போட்டு ஈஸியாக கலக்கிறதுல நான் பார்த்த ப்ரோட்டீன் வகையில் இந்த ஃபோர் லைஃப்னுடைய நியூட்ராசைக் வெண்ணிலா ஈஸியாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதை மீல் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்துக்கலாம், டயபெட்டிக் எடுத்துக்கலாம், எல்லா பிரச்சனைகளுக்கும் கொடுக்கலாம்.
ம்.
ஓகேங்களா?
ஓ! சூப்பர்.
பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே எடுக்கக்கூடியது. அதே மாதிரி விட்டமின் மினரல் வந்து நல்ல ஒரு பைட்டோநியூட்ரியன் சொல்லுவோம்ல, இயற்கையானது. ஒரு காலையில் ஒரு மாத்திரை, நைட் ஒரு மாத்திரை, உங்களுடைய அனைத்து விதமான அந்த எப்படி டெபி டெபிஷியன்சி குறைபாடு நீக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் ஃபோர் லைஃப்பில் சிறப்பாக அமைஞ்சதுனால நான் இதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ஓகே.
நீங்கள் அதனுடைய லிங்கை கூட மக்களுக்கு கொடுக்கலாம், தவறு கிடையாது.
சூப்பர்.
அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது சார்.
ம்.
இன்னொரு விஷயம், நம்ம செல்லை பற்றி பேசும்போது ஹியூமன் செல்லை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் உங்கள் உடம்பு கம்ப்ளீட்டாக மைக்ரோபியல் தொகுப்பு, நீங்கள் தனியாள் கிடையாதுங்க.
ம்.
மைக்ரோபியல் தொகுப்பு, நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆம்.
அப்போ வயிற்றுல கட் பாக்டீரியான்னு சொல்லக்கூடியது, அதாவது டைஸ் மூக்குல இருந்துங்க ஆனஸ் வரைக்கும் நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா எல்லாமே இருக்கு, தோல்ல இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
ஸோ இந்த நல்ல பாக்டீரியாவுக்கும் நம்ம உணவு கொடுக்கணும்.
ம்.
அதை வந்து இன்னைக்கு உலக அளவில் பேசிட்டு இருக்காங்க, ப்ரோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்றாங்க. நீங்க என்னதான் உணவு எடுத்தாலும் உங்க செல்லுக்கு எடுத்தாலும் உங்க உடம்புல கட்டுன்னு சொல்லக்கூடியது, கட்டுன்னா பெருங்குடல் சார். கட்ஸ் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். பெருங்குடல் அதனுடைய ஆரோக்கியம் முக்கியம். அதுல தான் எழுபத்தஞ்சு சதவீதம் இம்யூனிட்டி இருக்கு. அப்போ அந்த நல்ல பாக்டீரியாவுக்கு உணவு என்ன அப்படின்னா நார்ச்சத்தும் நல்ல பாக்டீரியா கொடுங்க. பழைய கஞ்சியை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா, உலகளவு பேசுகிறாங்க இல்லையா, அது நல்ல பாக்டீரியா இருக்கும். இப்போ நீங்கள் அவ்வளோலாம் சிறப்பட வேண்டாங்க. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் செஞ்சுட்டு நீங்கள் பிஸி ஷெடியூலில் இருக்காங்க, ரெண்டு பேர் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க குடும்பத்தில், அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது. அதுக்கும் ஒரு துணை உணவு இருக்குது. அதுக்கு பேர் வந்து ப்ரியோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இந்த துணை உணவு நம்ம ஃபோர் லைஃப்பில் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. டாக்டர் சார், இன்னொரு விஷயமும் நம்ம கட்டாயமாக பார்க்கணும். நம்ம உணவு அப்படின்னா செல்களுக்கான உணவை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஓகே.
இன்னொரு விஷயம் இருக்கு, மைக்ரோ ஆர்கானிசம். நம்ம உடம்பு கம்ப்ளீட்டாக ஒரு காலனி மாதிரிங்க. எப்படி நம்ம பல தரப்பட்ட மக்கள் வாழ்கிறோம், பல மிருகங்கள் இதெல்லாம் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்கோ சிஸ்டம் சொல்லுவோம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு.
கரெக்ட்.
அது அது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ட்ரில்லியன் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ நல்ல பாக்டீரியான்னு சொல்லக்கூடியது நம்ம கட்டில் இருக்கு. இந்த கட் அப்படிங்கிறது நோய் சக்தியினுடைய எழுபத்தஞ்சு சதவீதம் அங்கே தான் இருக்கு.
ம். ம்.
யாருக்கெல்லாம் கட்டு நல்லா இருக்கோ அவங்களாம் ஆரோக்கியம் இருப்பாங்க. அப்போ கட்டில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கும் நீங்கள் உணவு கொடுக்கணும். கட்டில் உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு என்ன உணவு தெரியுமா? ப்ரியோபயோட்டிக். கட்டில் இருக்க நல்ல பாக்டீரியா பேர் ப்ரோபயோட்டிக்ஸ் சார். அதுக்கு என்ன உணவுன்னா ஃபைபர், நார்ச்சத்து. முதல்ல இன்னொரு கேள்வி, உங்க கட்டில் நல்ல பாக்டீரியா இருக்கான்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் கட்டு வந்து டிஸ்பயோசிஸ் சொல்லுவோம். நல்ல பாக்டீரியா குறைஞ்சி கெட்ட பாக்டீரியா அதிகமாயிருச்சு. அதுதான் பல நோய்களுக்கு காரணம். அப்போது இந்த நல்ல பாக்டீரியாவை நம்ம என்ன பண்ணுங்க, சார்ஜ் பண்ணணும். செல்போன் சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ணணும். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படி வந்து நம்ம பழைய கஞ்சி சொல்கிறோம்ல, அதில் கிடைக்கிது. உலகில் பூரா அது விற்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் பெர்ஃபெக்டாக நல்ல ஸ்ட்ரெயின்னு சொல்லுவோம். நல்ல அருமையான ப்ரோபயோட்டிக்ஸ் வேணும்னா அது நம்ம துணை உணவுல எடுத்துக்கலாம்.
ஆ.
அதே மாதிரி நீங்கள் ப்ரீபயோட்டிக்ஸ்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ப்ரீபயோட்டிக்ஸ் நார்ச்சத்து, அவ்வளோதான். அது நம்ம காய்கள் பழங்கள்ல கிடைக்கக்கூடிய நார்ச்சத்து.
ம்.
வெந்தயத்தில் கூட நல்ல நார்ச்சத்து இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அரிசியை பட்டை தீட்டுறோம் இல்லையா?
ம்.
அரிசியில இந்த மேலோட்டமாக இருக்கிறது நார்ச்சத்து. நம்ம அந்த வெள்ளை அரிசி தான் டயபெட்டிக்கெல்லாம் காரணம், நார்ச்சத்து இல்லாத காரணம். பட் நார்ச்சத்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒஞ்சிய ஜீரண மண்டலம் அதை ஜீரணம் பண்ணாது. ப்ரோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்ல நல்ல பாக்டீரியா ஜீரணம் பண்ணும். ஸோ நார்ச்சத்து யாருக்கு சார் உணவு? ப்ரோபயோட்டிக்ஸ்க்கு உணவு. அப்போ இந்த ப்ரோபயோட்டிக்ஸு நம்ம டாப் அப் பண்ணணும் அப்படின்னா ஒரு சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோர் லைஃப் ரிசர்ச்சில் வந்து அஞ்சு அற்புதமான ஸ்ட்ரெயினும் மூணு பைபரும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஒரு மூலக்கூறும் கலந்து ஃபோர் லைஃப் ப்ரியோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கு கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலாக நான் சொல்கிறேன் ஜி, முழுமையான ஆரோக்கியம் அப்படிங்கிறது உணவில் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அந்த உணவு உங்கள் செல்லுக்கும் தேவை, உங்கள் நல்ல பாக்டீரியாவுக்கும் தேவைங்கிறது சொல்லிட்டோம். அடுத்ததாக மூணு ப்ராடக்ட்டு சப்ளிமெண்ட்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். காரணம் என்ன அப்படின்னா, இது நீங்கள் சேல்ஸ் எல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு செய்ய மாட்டீங்க.
ம்.
அப்படி செய்கிறதா இருந்தால் முளைகட்டிய பயிர் எடுத்து சாப்பிடுங்க, பழைய கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, காய்கள் டெய்லி காய்கள் பழங்கள் ஒரு அஞ்சு கப்பு சாப்பிடுங்க. நான் இதை பற்றி சொல்ல மாட்டேன். பட் நம்ம செய்கிறோமா? பொறுமை இருக்கா? கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
இல்லை நொறுக்கு தீனி ஃபாஸ்ட் ஃபுட்லேயே ஓடிக்கிட்டு இருக்க நம்ம கட் பாக்டீரியா அவுட்டு.
இதெல்லாம் டாப் அப் பண்ணுறதுக்கு இந்த மூணு ப்ராடக்ட்டு.
கண்டிப்பா.
ஒன்று புரோட்டீன் பவுடர் சார், ரெண்டாவது விட்டமின் மினரல், மூணு ப்ரீபயோட்டிக்ஸ். இந்த மூணும் எடுத்தால் ஒரு முழுமையான ஆரோக்கியம். கூட எக்ஸசைஸு, நல்ல தூக்கம் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அது அடிஷனல் அது நீங்கள் அது நீங்கள் பார்த்துக்கோங்க.
அது லைஃப் ஸ்டைல், நம்ம அதுக்கு உண்டான தனி வீடியோ நம்ம போட்டுருவோம். ம்.
இது எங்கள் சைடில் ஒரு தெளிவான விளக்கம். செல் ஒரு செல்லுடைய ஆரோக்கியம் தான் உங்களுடைய ஆரோக்கியம். செல்லுடைய ஆரோக்கியத்தை காக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம செல்லு மட்டும் டெய்லி கரெக்டாக பார்த்து அதுக்கு என்ன சுத்தமாக பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த செல்லுக்கு கொடுக்குற வேலையை நீங்கள் உங்கள் செல்லுக்கும் கொடுங்க.
சார்ஜ் பண்ணிக்கிறோம்.
ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு கருத்துக்களை வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். முதல்ல நம்ம நம்ம எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அடிப்படை விஷயம், அதாவது அந்த செல்லுகள்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசியில நம்ம கட் ஹெல்த் மட்டும், ப்ரீபயோட்டிக் அந்த பாக்டீரியாஸ் மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பா மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது நாங்க இது வந்து ஒரு சேல்ஸா பண்ணல. கண்டிப்பா எல்லாரும் இப்ப ராமசாமி சார் சொன்ன மாதிரி ஆஹ் நம்ம எல்லாமே வந்து இந்த உணவுகள் நம்மளுக்கு என்ன செல்களுக்கு தேவையோ இது எல்லாமே நம்ம உணவுகள் மூலமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதற்குண்டான சூழ்நிலைகளும் வந்துட்டு நமக்கு அமையறது இல்லை. எப்பவுமே வந்து நம்ம பிஸி லைஃப்ல வந்து ஓடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு வேலை வெட்டு, அதாவது நம்ம நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு நேரம் பத்தல. இதுல நம்ம எங்க போயிட்டு நம்ம உணவுகள் இதெல்லாம் தேவைப்பட்ட உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. அதனால ஒரு நல்ல கம்பெனியினுடைய ஒரு சப்ளிமெண்ட் வாங்கி இந்த சத்துக்களை வந்து நம்ம செல்களுக்கு கொடுத்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு. அதனால இந்த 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 எல்லா ப்ராடக்டும் அவர் ராம சார் சொன்ன மாதிரி நம்மளுடைய புரோட்டீன் பவுடர் ஆகட்டும், நியூட்ரியன்ஸ் அண்ட் விட்டமின்ஸினுடைய கேப்சூல்ஸ் ஆகட்டும், இந்த ப்ரீ ப்ரோபயோட்டிக்கினுடைய கேப்சூல்ஸினுடைய அதனுடைய லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். கண்டிப்பா இதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கிடைக்கும். மேலும் என்னுடைய நம்பரும் இதுல கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் ஏற்பட்டாலும் எங்களை நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ணி இதற்குண்டான விளக்கத்தையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி. Have a good day.
நன்றி சார்.